அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. நெக்ஸ்டன் டிவி சேனல் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு மாத பலன்களும் மிக சிறப்பாக அற்புதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாத பலன் தமிழ் பலன்களாக எவ்வளவு விசேஷங்கள் மற்றும் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். அனைத்து நேயர்களுடைய வரவேற்பும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் எல்லாத்துக்குமே நன்றிங்க. அதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் சொல்லணும். புத்தாண்டு பலன்களில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம சிறப்பாக பலன் சொல்லியிருக்கோம் பரிகாரத்துடன். தை மாதத்துடைய பலாபலன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக அற்புதமான ஆண்டாகவும் தை மாதம் நமக்கு பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு விஷயமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கணுங்க. அது எதிர் எதிர்பார்ப்புகளை வந்து இருந்துட்டு இருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயரில் வந்து உங்களுக்கு அற்புதமான பெயர்ச்சிகள் வருதுங்க. சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிங்க. அதே போல் மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, இரண்டு பெயர்ச்சியும் வருது. மொத்தம் நாலு கிரகங்கள் பெயருது. அப்போ எல்லா ராசிக்காரர்களும் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து, அதாவது தை மாதமும் பிறக் பிறக்கக்கூடிய இந்த மாதத்திலிருந்து எல்லாருமே ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பழைய போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிங்க. அஷ்டமத்து சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறக்காக ரெண்டு ஆண்டுகள் வந்து அதிகமாக பார்த்த வாடிக்கையாளர்கள்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபம் அதிகமாக பார்த்த கிளைண்ட்டுங்க. மேற்கொண்டு நம்ம மீன ராசியை சொல்லலாம். ராகு ஜென்மத்திலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த கிளைண்ட்ஸ் வந்து நிறைய வந்தாங்க ஜாதகம் பார்க்க. இப்படி நம்மளுடைய க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். இதெல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. இப்போ உத்தராயணம் அப்படிம்பாங்க. இந்த புண்ணிய காலம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்கள். மகரத்தில் தான் வந்து சூரியன் வரார். அப்படி வரும்போது நமக்கு தமிழ் மாதம் பிறக்குது. அப்போ தமிழ் மாதம் ஆங்கில புத்தாண்டோட மலர்ச்சியாக பிறக்கக்கூடிய காலகட்டம் அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். மகர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உத்தராயண புண்ணிய காலம் அனைவருக்குமே சுபிக்ஷத்தை வாரி வழங்க காத்திருக்குதுங்க. தை பொங்கலோட பிறக்கக்கூடிய இந்த அம் அம்சம் எல்லாருடைய வீட்லையும் மகாலட்சுமி கடாட்சமும் குபேரத்தனமும் வரட்டும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி இந்த மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கல், இப்போ க வந்து தைப்பொங்கல், அதே போல் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், உழவர் தினம், அப்படி வரிசையான பண்டிகைகளை நம்ம கொண்டாடிட்டு வருவோம். அதை அடுத்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு. அமாவாசை வந்து தை மாதமும் புரட்டாசி மாதமும் மிக சிறப்பான, அதாவது அமாவாசை தப் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய விஷயம். முன்னோர்களுக்கு மாத்திரு பித்திரு தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பில் அமாவாசைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விசேஷ மாதங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தை மாதம்தான் ஸ்பெஷல். ஸோ இதுவரையுமே நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கலங்க, இறந்தவங்களுக்கு பெண்டிங்காக போச்சு, அப்பாவுக்கு கொடுக்கல, தாத்தாவுக்கு கொடுக்கல, இப்படி தர்ப்பணம் கொடுக்காதவங்க எல்லாருமே இந்த திதி தர்ப்பணத்துக்காக இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த குலதெய்வ வழிபாடு இருக்குதுங்க. இந்த குலதெய்வ வழிபாடு எப்போ அப்படின்னா ஆடி மாதம் சிறப்பு. அதை விட்ட தை மாதம் தாங்க. பொங்கலிட்டு படையலிட்டு தானம் தர்மத்தோட தேங்காய் பழம் எல்லாம் வச்சு மங்கள பொருட்கள்லாம் வச்சு குடும்பத்தோடு போகணும். ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது, ஒரு கிராமத்தில் இருக்குது, நாங்கள் டவுனில் சென்னையில் இருக்கோங்க, நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த ஊருக்கு போகணும், தன்னுடைய குலதெய்வ மண்ணை மிதிக்கணும். அப்படி போயிட்டு அந்த நாள் முழுவதுமே அங்கே இருந்துட்டு சைவம் செய்யலாம், அசைவம் வந்து படையல் போடுறவங்க செய்யுங்க. அது அவங்கவுங்க குலதெய்வ வழிபாடுங்கிறது அவங்கவுங்க இஷ்டத்துக்குப்படி உங்களுடைய கலாச்சாரப்படி எப்படி பண்ணுவீங்களோ பண்பாட்டுப்படி செய்யுங்க. ஆனால் தை மாதம் வழிபாடு எடுக்கிறது மிக மிக சிறப்புங்க. இந்த அமாவாசையில் செய்ய முடியலன்னா பௌர்ணமியில் வழிபாடு எடுங்க. அதுவும் முடியலைன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு லீவு நாளில் போயிட்டு குலதெய்வ வழிபாடு தை மாதம் அவசியம் செய்யணும். அதை விட சிறப்பு என்னன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய தைப்பூசம், சாரி ரத சப்தமி வருதுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ரத சப்தமி வருது. இந்த ரத சப்தமி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்துரு சாபத்தை நீக்கக்கூடிய நாள். சூரிய வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். சூரியன் தான் பித்துரு தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப மாத்திரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான். ஸோ இந்த பித்துரு தோஷத்தை நீக்குவதற்கு இந்த ரத சப்தமி வழிபாடு எப்படி அப்படிங்கிற நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்குங்க, நான் அந்த வழிபாட்டு முறையை சொல்கிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக சிறப்பாக தைப்பூசம் வருது. இந்த தைப்பூசம் நட்சத்திரத்திலேயே மிக சிறப்பான விஷயம் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம். ஒன்று முருகனுக்கு விசேஷம், அதே போல் வடலூர் வள்ளலாருக்கு விசேஷம். ஜீவசமாதியா ஜோதி ரூபமாக மறைந்த வள்ளலார வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு. இந்த ரெண்டு விசேஷமும் நீங்கள் கொண்டாடணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு திருப்பு முனையாக இந்த தை மாதம் இருக்கும் அப்படிங்கிறது. தொழில் வளம், திருமணம் தடை நீங்கிறது, ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கிறது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் ஜெயமாக இருக்கணும். மேற்கொண்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் வாரி வழங்க எல்லாம் வல்ல ஈசனும் எம்பெருமானும் உங்கள் அனைவருக்குமே தரட்டும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலாபலன் பரிகாரத்துடன் நம்ம இனி பார்ப்போம். கடகராசி நேயர்களுக்கு தை மாதத்துடைய பலாபலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிக சிறப்பாக உன்னதமாக பரிகாரத்துடன் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சொல்லிட்டு வராங்க. கோச்சார கிரகங்கள் பயண வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்மளுடைய ஜனன ஜாதக கட்டத்துடைய பா பார்வையும் அதே போல் கிரகத்துடைய அமைப்பு தசாபுத்தியெல்லாம் பார்த்துக்கிட்டு முழு பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ கடகராசி அப்படின்னா அன்பு, பாசம், தாயுள்ளம், நேசம் எதையுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க. ஒரு டைம் இருக்கிற மாதிரி இன்னொரு டைம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த கடகம் சந்திரனுடைய இடங்க. அப்போ குரு பகவான் இங்கே உச்சம் பெறாரு. அதே விஷயம் என்னென்னா நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், ஆயில்யம், பூச நட்சத்திரங்க. பூச நட்சத்திரம் விசேஷமான மாதமாக தை மாதம் நீங்கள் எடுத்துக்கணும். அரசு, அரசியல், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே யாருக்கு கிடைக்குதுன்னா பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்களாம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுல கடகராசி வந்து இந்த அஷ்டமத்து சனியில் படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. சுக்கிர பகவான் இப்போ போய் லாபஸ்தானத்தில் போய் உட்கார்றார். அதாவது காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் அது பதினோராம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். அதனால் தொழில் மாற்றம், இடமாற்றம், மனைவினால யோகம், குழந்தைகள்னால நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய அமைப்பு, குழந்தைங்க நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள், இது எல்லாமே வந்து கடகராசி நேயர்களுக்கு இருக்குங்க. அதனால் நீங்கள் இதை பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியம், தன்னம்பிக்கை நீங்கள் இழக்கவே கூடாது. ஏன்னா மதில் மேல் பூனை போல் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் யோசிச்சு யோசிச்சு தான் முடிவு எடுக்கிறீங்க. ஏன்னா அந்த சந்திரன் என்ன சொல்லுவோம், வளர்பிறை தேய்பிறை ரெண்டு விஷயமா நம்ம சொல்லுவோம். அப்போ வளர்பிறையில் பிறந்தவங்க ஒரு மாதிரி திடகார்த்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு. தேய்பிறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவோம், எதையுமே அவங்க வந்து ஆஸ்லேஸ் மைண்டில் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்படி இந்த பதினஞ்சு நாள் ஒரு மாதிரியும் பதினஞ்சு நாள் ஒரு மாதிரி இருப்பாங்க. அதே போல் சில விஷயத்தில் கோபம் அப்படி வேகமாக வருங்க, அப்படியே சாந்தமாகவும் அமை அமைவாங்க. ஏன்னா அந்த ஒரு இரண்டு ஒரு குணங்களை கூடையவங்க யாருன்னா கடகராசி அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடகராசிக்காரங்கள் அதனால் இந்த சனி பகவானுடைய தாக்கம், ராகு பகவானுடைய அமைப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்துச்சு. குரு பகவான் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இருப்பினும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தமிழ் மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது, கவலையை விடாதீங்க. இந்த மாதம் வந்து படிப்படிப்படியாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான அமைப்பை கொடுக்குங்க அப்படிங்கிறத தன்னம்பிக்கையோடு இருக்கணும். இனிமே நீங்கள் நல்ல ஒரு தைரியத்தோட சுறுசுறுப்பாக நீங்கள் பாடுபடக்கூடிய அமைப்பை நீங்களே உருவாக்கிக்கணும். நம்மளுடைய மனம்தான் எல்லாத்துக்கும் வழிகாட்டக்கூடிய அமைப்பு. அப்போ மனம் வந்து ஒடிஞ்சு போச்சுன்னா அப்புறம் என்ன ஆகுங்க, ஒரு விஷயமும் காரியமும் நடக்காது. அப்போ மனசை வந்து தைரியமாக வச்சுக்கும் போது உடம்பு ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யக்கூடிய அமைப்பை கொடுத்துருங்க.
அதனால் தை மாதம் உங்களுக்கு ஒரு புண்ணியமான மாதமாகவும் நல்ல வழிபாட்டுக்குரிய மாதமாகவும் இருக்குது. நீங்கள் அமாவாசை வழிபாடு எடுங்க, அதே போல் இந்த ரத சப்தமி எடுங்க, சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த எதிர்பார்ப்புகள் இருந்தீங்களோ அதெல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டங்கள் இந்த தை மாதம். திருமணம் ஆகாதவங்க இந்த ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க, அஷ்டமதி சனி முடிஞ்சோடனே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இப்போ இருந்தே முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வைகாசிக்குள்ளார உங்களுக்கு திருமணமெல்லாம் செட் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுத்துருங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திடீர் பண வரவு தனவரவு வரக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் ஒரு குதூகலம், நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், இதெல்லாம் தை மாதம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கடகராசி நேயர்கள் எல்லாருமே மனம் தளராமல் நீங்கள் முயற்சியை எடுத்துக்கிட்டே இருங்க. எழுபது சதவீதம் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான மாதமாக இருக்குதுங்க. அதே போல் சினிமா துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களாம் இந்த மாதம் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய அமைப்பெல்லாம் காட்டுது. தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது வந்து நஷ்டம்லாம் நடந்துருந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருந்து உங்களுக்கு ஒரு வளர்ச்சி உயர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பூச நட்சத்திரக்காரங்க வடலூர் வள்ளலார ஒரு நாளுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. அவருடைய படம் வச்சு நீங்கள் தீப தூபம் வச்சு நீங்கள் வழிபாடு எடுங்க, ஒரு பிரார்த்தனை வைங்க. ஏன்னா ஜோதிஷ்வ ரூபமாக அருட்பெருஞ்சோதியாக இருக்கக்கூடிய வடலூர் வள்ளலாருடைய வழிபாட்டை நீங்கள் மனதார வச்சு நீங்கள் ஒரு பிரார்த்தனை தியானம் பண்ணும்போது, அதுவும் அதிகாலை காலையில் பிரம்ம முகூர்த்தங்கிற நேரத்தில் ஒரு பத்து நிமிஷமாவது உட்காருங்க. கடகராசி நேயர்கள், கடகராசி லக்னம் இருந்தாலும் சரிங்க, ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சிறப்பான ஒரு அமைப்பை அவர் வள்ளலூர் வடலூர் வள்ளலார் வந்து உங்களுக்கு வாரி வழங்குவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் உங்களுக்கு குழந்தைகளில் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் கொடுக்கணும், படிப்பில் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு மோசகம் அப்படிங்கிறக்கூடிய இந்த கடலை, வெல்லம், ஏலம், நெய் எல்லாமே கலந்து நல்ல ஒரு பொடிச்சு அதை உருண்டையாக ஒரு பதினோரு உருண்டை பதினெ பதினெட்டு உருண்டை பிடிச்சு குழந்தைங்கள அந்த ஈவினிங் டைம் அபிஷேக ஆராதனை நடத்தக்கூடிய உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அவங்க கையினால் விநியோகம் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியில் அந்த படிப்பு கொஞ்சம் அந்த கல்வி தடையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் படிக்கிறதுக்கு அந்த விநாயகர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய விநாயகர் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து வரப்போகுது. இப்போ மூணுலேருந்து ரெண்டுக்கு வரப்போகுது. அப்போ உங்களுக்கு அந்த தடையெல்லாம் வந்து நீக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ விநாயகருங்கிறது கேது பகவானுடைய சாரமாக இருக்கனால இப்போ இருந்தே நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு படிப்புக்காக நீங்கள் சங்கடகரா சதுர்த்தி வழிபாடு எடுங்க கடகராசி நேயர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ கடகராசி நேயர்களுக்கு மேற்கொண்டு நல்ல பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சேறை அப்படின்னு இருக்குதுங்க. ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடியது ஆறாம் இடங்க. இந்த ரிண விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சேறை அப்படிங்கிறது. லிங்கேஸ்வரர் வந்து சிவனுடைய ஆதிக்கமாக இருக்கிறார். அங்கே போய் நீங்கள் வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. திங்கக்கிழமை அல்லது உங்களோட நட்சத்திரம் அன்னைக்கு போய் வழிபாடு எடுங்க, சிறப்பாக இருக்குங்க. முறைப்படி ஆகம விதிப்படி அந்த ஸ்தலத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கோ அதெல்லாம் கேட்டு அறிஞ்சு நீங்கள் வழிபாடு எடுத்துகிட்டு வரணும். ஸோ திருச்சேறைக்கு அப்புறம் நீங்கள் வந்து வீட்டில் வந்து பௌர்ணமி வழிபாடு எடுங்க. இந்த தை மாத பௌர்ணமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்பாளுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் குலதெய்வத்துடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா அதெல்லாம் படிப்படியாக ஒரு உயர்வுக்கு வரக்கூடிய அமைப்பும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் கடகராசி நேயர்கள் காத்து கொண்டு இருந்த அத்தனை பேர்த்துக்குமே இந்த மாதத்திலிருந்து ஒரு விமோச்சனம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சிவனுடைய அருளும் எம்பெருமானுடைய அனுகிரகமும் எல்லாமல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கட்டும் இந்த ஆங்கில புத்தாண்டுலேருந்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பரிகாரத்துடன் பலாபலனை தெரிஞ்சுக்குங்க. ஷேர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா அத்தனை விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம் மாத பலனில். அதனால் எல்லாருமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் எத்தனை ராசி இருக்கீங்களோ அத்தனை பேரும் வந்து ஒவ்வொரு ராசிக்கு பரிகாரம் செஞ்சுக்குங்க. பலாபலனை அறிஞ்சு நீங்கள் புரிஞ்சு செஞ்சுக்கிட்டு அதே போல் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கிற என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ முழு ஜாதக பலனை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.